ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபிகிட்ட வந்து அவங்க சமீபத்தை வந்து கேட்டுட்ருக்குறாங்க. அம்மா ராத்திரி ஃபுல்லாக தமிழ் ஓரமுல தான் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கவும் இது கேட்டதுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சிபி நினச்சி பார்க்குறாங்க, ஆமாம் ராத்திரிலாம் தமிழ் நம்ம பக்கத்தில் தானே இருந்த மாதிரிக்கு இருந்துச்சு, அப்போ நம்ம அது வந்து கனவு நினச்சோம், ஆனால் உண்மையிலே நம்ம பக்கத்தில் தான் இருந்திருக்காளா, ஐயையோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து சிபி நினைக்கவும் அப்போ சமீபத்தை வந்து சிபியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சிபி இது கூட உனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே வந்து சிபி பார்த்தோம்னா தமிழை வந்து பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து காலையிலே குளிச்சு எடுத்து அவங்க இருக்கிறத பார்த்துட்டு அப்போ சிபிக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து தமிழ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் ராத்திரி ஃபுல்லாக நீ ஏன் ரூமில் தான் இருந்தேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ பார்த்தோம்னா வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. அப்போ ஜானு, கணேஷ், அமுதா, அவங்க மீனா எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கவும் உடனே வந்து சேதுவும் அவங்க சிபியோட ஃப்ரெண்டும் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானுவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கவும், என்ன தமிழ் நான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சமயத்தை அதை பற்றி எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, என்ன சிபி எல்லாரும் இருக்கும்போது இப்படி தான் கேட்டுட்டு இருப்பீங்களா அப்படிங்கும்போது, எங்க பாரு தமிழ் நீ வந்து விளையாடிட்டு இருக்காத, அதனால உண்மையை சொல்லு, நீ வந்து ராத்திரி ஃபுல்லாக ஏன் கூட தான் இருந்தியா ரூம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னங்க கொஞ்சம் கூட வந்து வெக்கம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரிக்கு எல்லாரும் முன்னாடி இப்படி கேட்டுட்டு இருக்கிறீங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தமிழ் வந்து சிரிச்சுட்டு போகவும் இதை பற்றி சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இவ வெக்கப்பட்டுட்டு போகிறத பார்த்தாக்கி எல்லாம் முடிஞ்சிருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபி நினைக்கவும் அப்போ ஜானு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ தமிழும் சிபியும் வந்து சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா மீனா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது அதாவது தமிழை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தான், இப்போ என்னன்னா வந்து இந்த மாதிரிக்கு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் எரிச்சலோடு இருக்கவும் அடுத்ததாக ஜானு வந்து அவங்க தமிழை கூப்பிடவும் உடனே தமிழ் வராங்க. நீ போய் சாமி ரூமில் போய் குத்து விளக்கு ஏற்றுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழும் வந்து குத்து விளக்கு ஏற்றிட்டு அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து தமிழுக்கிட்ட சொல்கிறாங்க, உன் வாழ்க்கையில் இன்னுமேலும் வந்து சந்தோஷம் மட்டும்தாம்மா இருக்கணும், நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடணும், இன்னுமில்ல உனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை சீக்கிரத்திலே வந்து அமையும்னு சொல்லி நினச்சேன், ஆனால் அது இவ்வளோ சீக்கிரமாக வந்து கிடைக்கும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அடுத்தது தமிழ் பார்த்தோம்னா அவங்க தனியாக வந்து நிற்கிறாங்க. தனியாக வந்து நின்னதுமே தமிழ் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அதாவது இது எல்லாமே வந்து ஜானு அம்மாவுக்காக நான் போட்ட நாடகம், ஆனால் எங்களுக்குள்ளே எதுவுமே நடக்கலை, ஆனால் அதை நான் எப்படி பண்ண சொல்ல முடியும், அது மட்டும் இல்லாமல் சிபி சாரை நான் என்னுடைய வழிக்கு கொண்டுட்டு வரணும், அதை எனக்கு சாதகமாக நான் பயன்படுத்திக்கிட்டேன், ஆனால் மற்றபடி எங்களுக்குள்ளே எதுவுமே நடக்கலை, ஆனால் நான் சந்தோஷமாக இருந்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு ஜானு அம்மா நினச்சிட்டு அவங்க எவ்வளோ ஹாப்பியாக போகிறாங்க, இதுதான் எனக்கு வேணும், அதே நேரத்தில் சிபி சாரை வந்து என் கைக்குள்ளே நான் கொண்டுட்டு வரணும், இது எல்லாம் அந்த சமயத்தை போட்ட நாடகம் தானே, ஆனால் அவள் நாடகத்தில் இது எல்லாமே வந்து அது எனக்கு சாதகமாக நான் பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து தலையில கையை வச்சுட்டு உட்காந்துருக்கவும் அப்போ அங்கே சமீபத்தா வராங்க.
என்ன சிபி இப்படி போய் பண்ணிட்டே அப்படிங்கும்போது, இங்கே பாரு நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற இந்த மாதிரிக்கு பேசி பேசி நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காது அப்படிங்கவும், என்ன சிபி இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், நேற்றுக்கு நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனால் என் பக்கத்தில் தமிழ் இருந்தது மட்டும் இப்போ எனக்கு ஞாபகத்தில் வந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், உண்மையிலேயே உன் பக்கத்தில் தானே இருந்தா, அந்த இடத்துல நான் வரணும்னு சொல்லிக்கிட்டு உனக்கு அந்த ட்ரிங்க்ஸில் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு மருந்தை கலந்து கொடுத்தேன், ஆனால் கடைசியில் என் திட்டம் எல்லாமே பாழா போச்சுது, எல்லாமே அந்த தமிழுக்கு சாதகமாக நடந்து போச்சு அப்படின்னு சமயத்தை அவங்க பாட்டுக்கு நினச்சிட்டு இருக்கவும், என்ன சாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொந்த கதை சோக கதை அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சேதுவையும் சிபி ஃப்ரெண்டையும் தான் காட்டுறாங்க. எப்படியோ தமிழுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாச்சுது அப்படின்னு சொல்லவும், பாரு சிபி வந்து தமிழுக்கிட்ட மாட்டிக்கிட்டு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து வெண்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ கணேசும் அமுதாவும் சொல்கிறாங்க, என்னங்க இந்த தமிழை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும், அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல, இந்த சிபியை நம்பி எந்த வேலையிலும் இறங்க முடியாது போலுக்கு, அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது மீனா அங்கே வராங்க. என்ன மீனா, உன்னை நம்பி தானே இந்த வீட்டை விட்டு நாங்கள் போகாமல் இந்த வீட்டிலே இருந்துட்டு இருக்கிறோம், ஆனால் இப்படிலாம் நடந்து போச்சு அப்படிங்கவும், நான் அதுக்கு தானே நான் அன்னைக்கே நான் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன், என்ன நீங்கள் தானே தடுத்து நிறுத்தி இந்த வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிங்க, இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கறதுக்காகவா இந்த வீட்டில் நான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்லவும், ஐயோ இவ வேற இப்போ வந்து திரும்பவும் வந்து பழைய கதைக்கு போயிட்டாளா, இன்னும் நம்ம கொஞ்சம் பேசணும், அப்புறமா வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இவ வந்து கிளம்பிடுவா, இவ போனதுக்கு அப்புறமா நம்ம எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும், அப்புறமா நம்ம நினைக்கிறது எப்படி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேசோட நினைக்கவும், அடுத்தது வெண்பா வந்து அவங்க கணேசுக்கிட்ட எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வேற நீங்கள் அத்தைக்கிட்ட இப்படிலாம் பேசிட்டு இருப்பீங்களா, அப்புறமா அத்தை வந்து திரும்பவும் கோவிச்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போகிறதுக்காக இருக்க போகிறாங்க, இப்போ வந்து நீங்கள் பேசாமல் இருந்தாலே போகிற அப்படின்னு வெண்பா வந்து கணேசிக்கிட்ட சொல்லவும், சரிதாம்மா நான் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து வெண்பா வந்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ இதனால என்னத்த, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான் சிபியத்தான் எனக்கு தான் கிடைப்பாரு அப்படின்னு சொல்லவும், உடனே மீனா பார்க்குறாங்க, என்னம்மா நீ அன்னைக்கு ரொம்ப நல்ல மாதிரிக்கு பேசிட்டு இருந்த அப்படிங்கவும், இது எல்லாமே நான் போட்ட நாடகம்தான், எனக்கு சிபியத்தான் கிடைச்சே தீரணும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு இருந்தேனே தவிர உண்மையிலே நானாவது திறந்ததாவது அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வெண்பா உன்னுடைய பிளான் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எப்படியாவது சிபியை தாண்ட இருந்து தமிழை பிரிக்கணும், அதுக்கப்புறமா நானும் சிபியை தானே கல்யாணம் பண்ணிக்கணும், இதுதான் என்னுடைய பிளான் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே மீனா சொல்றாங்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் அங்கே நடக்கிறத நான் பார்க்கும்போது அதெல்லாம் நடக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ ஜானு வந்து மீனாவை கூப்பிடவும், அத்தை தான் கூப்பிடுறாங்க என்னன்னு கேட்டுட்டு வார அப்படின்னு சொல்லிட்டு உடனே போகவும், எதுக்காக இப்போ கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. அப்போ ஜானு வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, எங்க பாரு, அதாவது அவ தமிழுக்கு தாலி பிரித்து கோக்குறணும்னு சொல்லிக்கிட்டு நான் வெள்ளிக்கிழமை நான் பண்ணணும்னு சொல்லி நான் முடிவெடுத்திருக்கிறேன், அதுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து நீ ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே மீனா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. ஆமாம், இவள் கல்யாணமானதே வந்து எனக்கு பிடிக்கல, இதில் தாலி பிரித்து குக்கிற ஃபங்க்ஷன் வர வைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா எரிச்சலோடு இருக்கவும் உடனே ஜானு வந்து மீனாவை கூப்பிடுறாங்க. என்ன மீனா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாத்த இப்போ இது ஒன்று தான் குறைச்சலாக இருக்குது அப்படிங்கும்போது, இங்கே பாரு, இது உனக்கு பிடிச்சோ பிடிக்காமலே செய்யலை, இது எல்லாமே வந்து சாஸ்திரம் சம்பிரதாயம், இதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்கவும், உங்ககிட்ட நான் சொல்கிற வேலையை மட்டும் நீ செய்கிற அப்படின்னு சொல்லவும், அதுதான் சொல்லிட்டீங்களா, நான் எல்லாரும் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு மீனா வந்து அப்படியே எரிச்சலோடு சொல்லிட்டு போகவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஜானு வந்து தமிழையும் சிபியும் கூப்பிடவும் இன்னும் ரெண்டு பேரும் வராங்க. அப்போ ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு தமிழ், இதை போய் உங்கள் அம்மா வீட்டில் நீ சொல்லிடு, இல்லை நானே வந்து சொல்ல வரட்டுமான்னு கேட்கும் போது, இல்லைம்மா நானே சொல்லிடுது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு தாலி கோத்து போட தாலி செயின் புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க ஜானுமா, எனக்கு புதுசாலாம் வாங்க வேண்டாம், அதுதான் உங்கள் தாலி செயின் இருக்குல்ல அதுலேயே எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே ஜானு வந்து உடனே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க தமிழை பார்க்கவும் அப்போ பக்கத்தில் சம்யுக்தா நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சம்யுக்தா வந்து இந்த மாதிரிக்கு சொல்லும் போது அவங்க ரொம்பவே அவமானப்படுத்தி அவங்க ஜானுவை பேசுனாங்க. அதை வந்து பார்த்துக்கிட்டு உடனே தமிழை பார்க்கவும் சம்யுக்தா உடனே வந்து ஓஹோ அன்னைக்குள்ளதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு என்ன இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்போ உடனே சம்யுக்தா எரிச்சலோட அவங்க வராங்க. அப்போ பிரேம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சம்யுக்தா இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, இப்போ தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வேற வைக்க போறாங்களா, என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டுக்கு அப்படிங்கவும் அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, எங்க பாருங்க ஜானுமா, எனக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படிங்கவும், உங்ககிட்ட நான் விருப்பம் இருக்கா இல்லையான்னு சொல்லிலாம் நான் கேட்டுட்டு இருக்கல, இது வந்து வெள்ளிக்கிழமை நடக்க போகுது, அதனால நீங்கள் எல்லாரும் ரெடி ஆகுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானு வந்து தன்னுடைய ரூமுக்கு வராங்க. அப்போ தன்னுடைய தாலி செயினை வந்து அவங்க எடுத்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே இது யாருக்கு போய் சேரணும்னு நினைச்சனோ அதே மாதிரிக்கு தமிழுக்கே போய் சேருது, அதாவது இது எல்லாமே வந்து விதி போட்ட முடிச்சுதான்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இந்த தாலியும் இந்த தாலி செயினுக்குள்ள மகிமை தமிழுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்குது, அது தமிழுக்கு போய் சேரணுங்கிறது என்னுடைய ஆசையும் கூட, அது எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துருச்சுது. என்னைக்கு நான் தமிழை வந்து பார்த்து பழகணும்னோ அப்பவுமே அவள் இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லி நினச்சேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு ஜான் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.